என்னது, ராணாவும் சத்யாவும் சண்டை போட்டது வெறும் பிராங்கா? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8 day 41. So Saturday episode Vijay Sethupathi sir வந்திருந்தாரு. ஸோ இன்னைக்கு வந்து இந்த வாரத்தோட பிக் பாஸ் ஸ்கூல் பற்றி தான் கேட்டுட்டு இருந்தாருங்க. இந்த கம்ப்ளீட் பிக் பாஸ் ஸ்கூல் பற்றி பேசிட்டே வந்து இன்னைக்கு டைம் ஓடிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு கண்டஸ்டன்ஸ் கிட்டேயும் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க, நீங்கள் உங்களுடைய ரோல் கிடைக்கலன்னா வேற யாரோட ரோல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கண்டஸ்டன்ஸ் கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இன்னைக்கு மேக்ஸிமம் வந்து இந்த ஒரு டிஸ்கஷன்லேயே டைம் போயிடுச்சுங்க. எனக்கு என்னமோ போர் ஆன மாதிரி தான் தோணுது. நீங்கள் ஒன்று யோசிச்சிங்களா, கமல் சார் இருக்கும்போது புத்தக பரிந்துரையெல்லாம் சொல்லுவார். அதெல்லாம் இப்போ இந்த சீசனில் நடக்கிறதே கிடையாது. நான் என்னமோ கமல் சாரை வந்து இந்த பிக் பாஸ் சீசனில் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களா? உங்களுடைய கமெண்ட் போடுங்க. தினமும் என்னுடைய வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.